ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவோருக்கு மேவராதா வினை. திருச்செந்தூர் முருகன் செந்தில் ஆண்டவர் துணை. செந்தில் நகர் வேலவன் திருச்சியில் உள்ள ஐயன் அவருடைய அனுக்கிரகம், அவருடைய ஆசீர்வாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு இருக்குது. மிதுன ராசி புதன் பகவானுடைய ஆட்சி வீடு இருந்த போதிலும் காலப்புருஷ சக்கரத்துக்கு மூன்றாம் இடம், தைரிய வீரியஸ்தானம். முருகனாலே தைரியந்தாங்க. அதாவது முருகப்பெருமான் மூணு விதமாக சொல்லலாம். முருகன் தைரியத்துக்குள்ள கடவுள், சகோதரகாரகன். சகோதரனாலே முருகன் தான். முருகனுடைய அம்சம் பெற்றவங்களுக்கு வந்து சகோதரத்துக்கிட்ட ரொம்ப இதாக இருப்பாங்க. அதனால தான் செவ்வாய் வந்து சகோதரகாரனுங்கிறோம். அது மாதிரி மிதுன ராசி காலப்புற சக்கரத்தின் மூணாம் இடம், தைரிய வீரிய காரியஸ்தானம், சகோதரஸ்தானம். ஸோ அந்த முருகனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குது. திருச்செந்தூர் செந்திலாண்டவருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குது. அவர் உங்கள் வீடு தேடி வராரு. திருச்செந்தூர் செந்திலாண்டவர் உங்கள் வீடு தேடி வராரு. இந்த தெய்வம் வந்து உங்கள் வீடு தேடி வருது. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்ச மலர் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு காலம் நினைக்கல இருகாலம் தோன்றும் முருகா என்று ஓதற்கு முன். முருகப்பெருமானுடைய வேல் உங்கள் வீட்டை நோக்கி வருகிறது. வேல் காக்கும், வினை தீர்க்கும். சரியா நேர்களே? வேலுண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லை. என்ன சார் வீடியோ ஆரம்பத்திலே முருகப்பெருமானை பற்றி புகழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா, முருகன் தென்னகத்து கடவுள், தமிழ்நாட்டை காக்கிறவர். தமிழ்நாட்டை காக்கிறதுக்காகவே வடக்கிருந்து வந்தவர், மயில் மாரி வந்தவர். விசாகன் வி அப்படின்னா மயில்னு அர்த்தம். தமிழில் வந்து வீணா மயில்னு அர்த்தம். சாகன் அப்படின்னா சாகசம் பண்ணுறவன், மயிலேறி சாகசம் பண்ணுறவன் விசாகன். அந்த விசாகம், வைகாசி விசாகம் இன்னும் அடுத்து வருகின்ற 2 மாதத்தில் வருது. சித்திரை 31ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வந்து செந்தில் ஆண்டவர் முருகப்பெருமான் வருகிறார். எப்படி சார் சித்திரை 31ஆம் தேதி வராருன்னா, குரு மூலியமாக வராரு. குருவுக்கு வந்து பிடித்த இடம் குருஸ்தலம் அப்படி திருச்செந்தூர் தான். ஏன்னா முருகப்பெருமானே குருவாக இருக்கிறாரு, தேவகுருவாக இருக்கிறாரு. அவரே குருவாக இருந்து அருள் புரிகிற இடம் திருச்செந்தூர், திருச்சீரலைவாய். சூரபத்மன் அழிக்கிறதுக்காக அவர் வந்து குருவாக உட்காந்துருக்கிறாரு, ஞான குருவாக இருக்கிறாரு. தன் தகப்பன் சிவனை வணங்கியிருக்கிறாரு. பஞ்சலிங்கங்கள் அங்கே இருக்குது. திருச்செந்தூர் முருகப்பெருமான் சன்னதிக்கு பின்னாடி பஞ்சலிங்கங்கள் இருக்குது. ஸோ குரு ஸ்தலமாக திருச்செந்தூர் பார்க்கப்படுகிறது. அந்த குரு உங்கள் ராசிக்கு வராரு. குருங்கிறது வந்து பிரகஸ்பதி தான், பொன்னானன் குரு பகவான், வேலன் தான் குரு. ஆனால் வேலனுக்கு உள்ள ஸ்தலம் வந்து திருச்செந்தூர். திருச்செந்தூர் முருகனே வந்து மேதா சச்சனாமூர்த்தியாக தான் உட்காந்துருக்கிறாரு. மேதான என்ன அர்த்தம்? மேதாவின்னு அர்த்தம், எல்லாம் தெரிந்தவன் அர்த்தம். அதான் சொல்லுவாங்க ஊரில், இவன் பெரிய மேதாவிப்பா அப்படிம்பாங்களா, அது மாதிரி மேதா தட்சணாமூர்த்தியாக அவர் வந்து உட்காந்துருக்கிறாரு. தட்சிணாமூர்த்திங்கிறது வந்து சிவன் அம்சம், குருவுக்கு வேண்டியவர், குரு உபதேசம் பண்ணுறவர். ஸோ உங்கள் ராசிக்கு குரு வர்றதுனால முருகப்பெருமானோட அருள் பரிபூர்ணமாக இருக்குது, முருகருடைய அனுக்கிரகம் இருக்குது. வேல் வந்து உங்களை காக்குது. உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டை சுற்றிலும் வேலுடைய கவசம் இருக்குது. சரியா? கவசம்னா என்ன? வீட்டை சுற்றி ஒரு காம்பவுண்ட் வால் போட்ட மாதிரி வேல், உங்கள் வீட்டை சுற்றி வேலுடைய கவசம் இருக்குது. குரு வந்து ராசிக்கு வராரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வருவார், கடகத்துக்கு. அருமையான அமைப்பு, உச்சம் அடைவார். ரெண்டாம் இடங்கிறது வீடு தானே, ராசிங்கிறது நீங்கள் உங்களை பாதுகாக்குது, அடுத்து உங்கள் வீட்டை பாதுகாக்குது. ஸோ இந்த 2 வருஷத்துக்கு வந்து செந்திலாண்டாருடைய அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்குது. அந்த வேலின் மகிமை முழுமையாக நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. ஓகே சார், குரு ராசிக்கு வர போகிறாரு, அருமையான அமைப்பில் வராரு. குரு வந்தார்னா 2 இது வந்துருச்சுன்னு அர்த்தம். பொருள் வருதுன்னு அர்த்தம், தனம் வருதுன்னு அர்த்தம். பொருளோடு வராரு. இவர் வர்றவர் வந்து கையில் பணப்பட்டியோட பொருளோடு வராரு, ராசியில் வந்து உட்கார்றாரு. பொதுவாக கோச்சாரத்தில் குரு வந்தார் என்ன சார் அப்படிம்பாங்க, நிலை மாற்றம், மந்த நிலை, கலக்கம் அப்படிம்பாங்க. ஏன்னா ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அது எல்லா ராசிக்கும் பொருந்துமா சார்னா இல்லை, எல்லா ராசிக்கும் பொருந்தாது, குறிப்பிட்ட ராசிக்கு தான் பொருந்தும். மிதுனத்துக்கு பொருந்துமா சார்னா இல்லை. ஏன் சார் இல்லை அப்படின்னா, மிதுனத்துக்கு வந்து குரு தான் வீட்டுக்கு மறையாமல் உட்காந்துருக்கிறார் ராசியில். தன் வீடு தனுசுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, மீனத்துக்கு வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. 2 வீட்டுக்குமே கேந்திரத்தில் உட்காந்துருக்கிறாரு. அருமையான அமைப்பு, தான் வீட்டுக்கு மறையாமல் உட்காந்துருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக தான் வீட்டையே பார்க்குறாரு. மிதுனத்தில் இருந்தாருன்னா தனுசுவே பார்ப்பார், தன்னுடைய மூலத்திரிகோண ஆட்சி வீட்டையே பார்ப்பார். சரியா நேரில் அருமையான அமைப்பு. இதுதான் வந்து வேத ஜோதிடம். நல்ல இடங்களை பார்ப்பார், துலாமை பார்ப்பார். சுக்கிரன் வீடாக இருந்தாலுமே மிதுனத்துக்கு வந்து வேண்டிய இடம் பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பார், தனுசு சொந்த வீட்டை பார்ப்பார், கலசர ஸ்தானத்தை பார்ப்பார், அடுத்து வந்து 9ஆம் இடத்தை பார்ப்பார், பாக்கிய ஸ்தானத்தை பார்ப்பார், கும்பத்தை பார்ப்பார். ஒரு ஞான கிரகம் குரு, ஞான குரு வந்து ஆன்மீக வீடை பார்ப்பார். சனி பகவானோட ஆன்மீக வீட்டை பார்க்குறது சால சிறந்தது. ஸோ இந்த சம்பவம், இந்த வைபவம் வந்து நல்லபடியாக நடக்க போகுது. இந்த வைபவம் என்னைக்கு சார் நடக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சித்திரை 31ஆம் தேதி நடக்குது. மே 14ஆம் தேதி புதன்கிழமை நடக்குது. இரவு 10:36க்கு உங்கள் ராசிக்கு குரு வருகிறார். தேவகுரு பிரகஸ்பதி பொன்னானன் வருகிறார். திருச்செந்தூர் முருகனுடைய அருளை பெற்று அப்படியே உங்கள் ராசிக்கு வந்து அருளை கொடுக்கிறார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. சரியா நேரில். அடுத்து 3ஆம் இடத்துக்கு போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிம்மத்தில் வந்து அவர் வந்து அதிநட்பு இருப்பார். சரியா? 3ஆம் இடத்துல குரு இருக்குது, நல்ல அமைப்பு தான். 7ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்ப்பார், 11ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ ராசி 2ஆம் இடம், 3ஆம் இடம், இந்த 3 இடத்துல குரு வருது, நல்ல அமைப்பு தான். கேந்திரத்துக்கு வந்துட்டால் கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா கேந்திரத்தில் ஒரு சுபகரம் இருக்கக்கூடாது. கன்னி அவருக்கு வந்து ஏற்புடைய வீடு அல்ல. அதனால இன்னும் 3 வருஷத்துக்கு வந்து குருவால் வந்து நீங்கள் நல்ல பலன்களை அனுபவிக்க போகிறீங்க. எந்தெந்த விஷயத்தை சார் அனுபவிக்க போகிறீங்கன்னா, தனம் கொடுப்பார், பொருள், பொண்ணு பொருள் வரவு நல்லபடியாக இருக்கும். கையில் தப்பு இருக்கும். தப்புன்னா என்ன? பணம். தெலுங்குல சொல்லுவாங்க தப்பு, தாங்கிட்ட தப்பு லேது அப்படிம்பாங்க. என்கிட்ட பணம் இல்லை அப்படிம்பாங்க. தாங்கிட்ட தப்பு உந்து அப்படின்னா, உந்தி அப்படின்னா பணம் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நீ யூடியூப் வந்து உலகம் முழுக்க போகுது, எல்லா லாங்குவேஜ்காரங்களும் பார்க்குறாங்க. சரியா நேர்களே? அதனால நான் ஒரு ஃப்ளோவில் சொன்னேன், உங்கள் கையில் காசு இருக்கும். அதுபோக வந்து புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். புத்திர பாக்கியம் ஏன்றவர்களுக்கு இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுபோல் பிள்ளைகள் விஷயத்தில் சில சிறப்புகள் நடக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. உங்கள் பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், திருமணம், வயதுக்கு ஏற்ற மாதிரி நிலைப்பாடு மாறுபடும். ஆனால் எந்த வயதில் இருந்தாலுமே நல்லா இருக்கும். அதுபோக குரு திசை நடக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். குரு திசை நடக்கும். மிதுன ராசியில் குரு திசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? இந்த மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசத்தெல்லாம் ஆரம்ப கட்டத்தில் நடக்கும். கூட்டி கழித்து பார்த்தோம்னா ஒரு 30 வயசுக்குள்ளே நடக்கும். சரியா? 30 வயசுக்குள்ளே கிராஸ் பண்ணிடுவோம் குரு திசை. ஸோ அவங்களுக்கு நல்லா நடக்கும். அதுபோல் குரு புத்தி நடக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு குரு திசை முடிஞ்சாலுமே சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, வயதானவர்களுக்கு தான் செவ்வாய் திசை நடக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த குரு புத்தி இன்ட்ராக்ட் பண்ணும்போது குரு புத்தி நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? இப்படி பல அற்புதங்களை குரு பண்ண போகிறாரு. ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் மலமள நடக்கும். வருகிற மே 14ஆம் தேதிக்கு மேலே திருமணம் பார்க்குறவங்க வேகமாக பாருங்கள். இந்த காலகட்டத்தில் டிலே பண்ணாதீங்க. டக்கு டக்குன்னு ஆக வேண்டியதை பாருங்கள். கல்யாணத்தை பண்ணுங்க, நல்லபடியாக இருங்க. திருமணம் ஆகிறவருக்கு உறவு நல்லாயிருக்கும், எனக்கும் நல்லாயிருக்கும். அதுபோக வந்து கூட்டுத்தொழில் நல்லாயிருக்கும், பங்குச்சந்தை நல்லாயிருக்கும், ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷன் நல்லாயிருக்கும், நண்பர்களால் உதவி இருக்கும், சொந்த பந்தத்தோட அனுக்கிரகம் இருக்கும். இதெல்லாம் 7ஆம் இடத்தை பார்த்து குரு நல்லபடியாக செய்வார். சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 5ஆம் இடத்தை பார்ப்பார். 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால புத்திர சந்தானம் கிடைக்கும். 5 கூடிய சுக்கிரன் வருகிற ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு மேலே வக்கர நிவர்த்திலிருந்து வெளியே வந்துடுவார். உச்ச வக்கரத்திலிருந்து வெளியே வந்துடுவார். மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து சுக்கிரன் 10, 11, 12க்கு வருவார். அருமையான அமைப்பு. 10ஆம் இடம் உச்சம், 11ஆம் இடம் ஸ்தானபலம், நல்ல அமைப்பு. 12ஆம் இடம் ஆட்சி. ஸோ சுக்கிரனால இந்த மிகச்சிறப்பாக இருக்குது. குரு சுக்கிரனால அடித்து சம லெவலுக்கு போகுது மிதுனம். மிதுனம் இது வரைக்கும் இது மாதிரி நிலையை வந்து பார்த்துருக்காது. சரியா நேர்களே? இது மாதிரி நிலை வந்திருக்காது. ஏன்னா சுக்கிரனை வந்து பேலன்ஸ் பண்ணுறாரு. அடுத்து ராசிக்கே வந்து குரு கூடயே சேருவார். அருமையான அமைப்பு. இப்படி நல்ல ஒரு அளப்பரிய பலன்களை சுக்கிரன் பண்ணுறாரு. மிதுன ராசிக்கு சுக்கிரன் வளர்க்கணுங்க. எந்த கிரகம் வளர்க்குதோ இல்லையோ, சுக்கிரன் எப்போ வளர்க்குறாரோ அப்போ நல்லா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். சுகமாக இருக்கிறீங்க, அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். லக்கு அடிக்கிறவர் சுக்கிரன் தான். மிதுன ராசிக்கு வந்து லக்கி ஸ்டார் வந்து சுக்கிரன் தான். அவர் வந்து அடுத்த வரையும் நாளுக்கு நல்லா இருக்கிறாரு. நான் குருவை பற்றி பேச வந்து சுக்கிரன் உள்ள கொடுத்துட்டேன். இதுதான் ஜோதிடம். ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, ஒரு கிரகத்தை வச்சு மட்டும் பேச முடியாதுங்க. ஒரு கிரகம் தான் என்னதான் பெரிய உச்ச லெவலில் இருந்தாலுமே அது வந்து கொடுக்குறத மட்டும்தான் கொடுக்கும். அது கொடுக்குறத வந்து இது பண்ணுறதுக்கு டோட்டலாக வந்து அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மற்ற கிரகங்களும் வேணும். சரியா நேர்களே? இப்போ ஒரு சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குன்னா எல்லாமே அதை சேரணும். உப்பு, புளி, மிளகா, வத்தை எல்லாமே சேர்ந்தாதான் டேஸ்ட் வரும். அறுசுவையும் அதில் இருக்கும். சரியா? அது மாதிரி தான் மெஜாரிட்டியாக ஒன்று இருந்தாலுமே அதை வந்து மோல்டு பண்ணுறதுக்கு மற்ற சாமான், மற்ற பொருட்கள் தேவைப்படுற மாதிரி குரு வந்து நல்ல நிலைமைகளுக்கு வந்தாலுமே அவரை வந்து அவர் செய்கிற பலன்கள் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு பஞ்சமாதிபதி நல்லா இருக்கணும், சுக்கிரன் நல்லா இருக்கணும், அடுத்து உங்கள் ராசிநாதன் நல்லா இருக்கணும். ராசிநாதன் நல்லா இருக்கிறாருங்க. அவர் வந்து இயல்பு நிலைக்கு திரும்பிட்டார், உதயமாயிட்டார். ஏப்ரல் 1ஆம் தேதி உதயமாயிட்டார். இன்றைக்கி தான் உதயமாறார், ஏப்ரல் 1. கரெக்டாக நடக்குது. இதுதாங்க வேத ஜோதிடம். எதுவுமே பொய்க்க முடியாது. நீங்கள் பஞ்சாங்கத்தை எடுத்து பாருங்கள், திருக்கணித பஞ்சாங்கத்தை எடுத்து பாருங்கள். புதன் வந்து இன்றைக்கி உதயமாயிட்டார். ஏப்ரல் 1ஆம் தேதி உதயமாகி இயல்பு நிலைக்கு திரும்புறாரு, நல்ல நிலைமைக்கு வராரு. ஸோ யானை வரும் பின்னே, மணி ஓசை வரும் முன்னே. குரு வந்து ராசிக்கு வர்றதுக்கு முன்னாடி சுக்கிரன் புதனும் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. நல்லா இருக்கும். அவர் வந்து வரவேற்கிறாங்க ரெண்டு பேருமே. சரியா? அவங்களுக்கு இவங்க ரெண்டு பேருமே அவருக்கு பின்னாடி மறையாமல் இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் குருவுக்கு எந்த கிரகமும் மறையாமல் இருக்குது. செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்கிறாரு. வர ஏப்ரல் 7ஆம் தேதி ராசியை விட்டு கீழே போயிடுவார், 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். ஸோ குருவுக்கு மறையாமல் எல்லா கிரகங்களும் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி, குருவை பற்றி பேசுவோம், ஸ்கிப் ஆயிட வேண்டாம். எல்லாரும் நினைப்பாங்க என்னடா இவர் ஸ்கிப் ஆயிட்டாருன்னு. வேறு வழி இல்லை. ஏன்னா நம்ம வந்து வேத ஜோதிடத்தை வந்து கொஞ்சம் உள்ளார போய் பார்க்குறோம். நம்ம இன்டெப்த்தாக போகும்போது எல்லா கிரகங்களையும் இழுத்து தான் பேச முடியும். ஏன்னா நான் ஜோதிடர், எல்லாத்தையுமே பேசணும். எப்படி ஒரு பள்ளி ஆசிரியருக்கு வந்து 40 மாணவர்களும் வேண்டியவர்களோ, எல்லா மாணவரும் அவருக்கு வேண்டியவராக இருப்பாங்க. இவன் பிடிக்கும் அவன் பிடிக்கும்னு அவரால் சொல்ல முடியாது. அப்படி சொல்லிட்டாருன்னா அவர் வந்து டீச்சர் இல்லைன்னு அர்த்தம். அவர் ஜென்ரலாக இருக்கணும். எல்லா கிரகங்களுக்குமே பொதுவான இருக்கிறவர் தான் ஜோதிடராக இருக்க முடியும். உன்னை வெறுத்து உன்னை ஒதுக்க முடியாது. சரி நேயர்களே, இப்போ வந்து குரு பகவான் வந்து தான் வீட்டுக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு வராரு. 10ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல வராரு. அருமையாக இருக்கும். தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்த வருகிற காலத்தில் தொழில் நல்லா இருக்கும். குறிப்பாக வீடு கட்டி விற்கிறவங்க, ஹவுசிங் போடுறவங்க, பில்டிங் ப்ரொமோட்டர்ஸ், ரியல் எஸ்டேட் வச்சுருக்கிறவங்க, ட்ராவல்ஸ் வச்சுக்கிறவங்க, லாஜிஸ்டிக் வச்சுருக்கிறவங்க நல்லாயிருக்கும். விவசாயம் மிகச்சிறப்பாக இருக்கும். கால்நடை வளர்ப்பு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ மிதுன ராசிக்கு வந்து தொழிலில் ஒரு புரட்சி பண்ணுவீங்க. மிதுன ராசி நேர்கள் தொழில் வியாபாரம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் வந்து 3 நட்சத்திர சாரத்தில் போகிறாரு. இடையில வந்து வக்ரம் அடைகிறாரு. குரு பகவான் வந்து ஒரு ராசியிலேருந்து 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரம் எடுத்து மிதுனத்துக்கு போகிறாரு. மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு போகிறாரு. கடகத்தில் ஒரு 5 மாதம் இருக்கிறாரு. சரியா, 5 மாதம் இருந்துக்கிட்டு வந்து அதுக்கு பின்னாடி வந்து மறுபடியும் வந்து ராசிக்கு வராரு. டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி அவர் கடகம் டு மிதுனத்துக்கு வராரு. சரியா, இப்படி வந்து இடையில வந்து 5 மாதம் இல்லை 50 நாட்கள், சாரி 5 மாதம் இல்லை 50 நாட்கள், மன்னிக்கவும், சில குறிப்புகள் சொல்லும்போது டக்குன்னு நான் மாற்றிட்டேன். 50 நாட்கள், 50 நாட்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்தாருன்னா அருமை தான், உச்சம் அடைவார். 2ஆம் இடத்துல குரு உச்சம் அடைஞ்சு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ குரு பயிற்சி வந்து நல்லா இருக்குது. அந்த திருச்செந்தூரோட முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்குது. முருகன் அருள் உங்கள் வீட்டிலே இருக்கும். திருச்செந்தூருடைய முருகன் அருளால் உங்கள் இல்லம் நல்லறமாக மாறும். இல்லத்தில் வந்து இன்னி தான் நடக்கும். புத்திர பாக்கியம் கேட்கும், திருமண சம்பவம் நடக்கும், கையில் காசு பணம் இருக்கும், குடும்பத்தில் காசு பணம் இருக்கும். இது இருந்தால் போதும்ல. குடும்பத்தில் வந்து பணம் இருந்தால் போதும், பீரோவில் பணம் இருந்தால் போதும், பற்றாக்குறை இல்லாமல் இருந்தாலே போதும். எல்லாரும் அதைத்தான் நினைக்கிறாங்க. குடும்பத்து தேவைக்கு பணம் இருக்கணும். கண்டிப்பாக இனிமேல் மிதுன ராசிக்கு வந்து குடும்ப தேவைக்கு பணம் இருக்கும். அவர் வந்து எப்படி இருக்கிறாரு அப்படி சார் பார்த்தா ராசிலே இருக்கிறாரு. ஆள் நல்லா இருப்பீங்க, கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, நல்லா ஆன்மீக பற்றில் இருப்பீங்க, ஒரு பெரிய மனுஷ தோரணை இருக்கும். சொல்லிக் கொடுக்குறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வாத்தியார் வேலை பார்க்குறவங்க, லெக்சரர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்டண்டாக இருக்கிறவங்க, ஆடிட்டராக இருக்கிறவங்க, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, பணம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ஃபினான்ஸ் பண்ணுறவங்க, நகைக்கடையில் இருக்கிறவங்க, தங்க ஃபினான்ஸுக்கு தங்கத்துக்கு பணம் கொடுக்குறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரி, இப்படி நீங்கள் நிறைய நடக்கு. இதுக்கு இவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். வருமான வரி, இன்கம் டேக்ஸு, ஐடி, இப்படி பணம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, பேங்க் கேஷியராக இருக்கிறவங்களுக்கு, பேங்கில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் இன்னும் மிக சிறப்பு நல்லாயிருக்கும். 2ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. இது நல்லது தான். தூர தேசம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரியான நேரத்தில் தூர தேச அமைப்புகளுக்கு நல்லாயிருக்கும். 8ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ தூர தேசத்துக்கு வேலைக்கு பண்ணவங்களுக்குலாம் நல்ல வருமானம் வரும். அதை வீட்டுக்கு அப்படியே கொடுப்பீங்க. தூர தேசம் கல்ஃப் கண்ட்ரிக்கு போனவங்க, யூஎஸ்க்கு போனவங்க, வேலை தேடி வந்து வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போனவங்களும் இந்த காலகட்டம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இளைய சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். உங்கள் தம்பியோட படிப்பு, தம்பியோட திருமண அமைப்பு, தம்பி தங்கச்சியோடைய எதிர்காலம் நல்லபடியாக இருக்கும். அதை வந்து மிகச்சிறப்பாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. தாயாரோட அன்பு நல்லாயிருக்கும். தாய் வழி உறவில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து தாய்மாமன் உறவு மிகச்சிறப்பாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல லாபம் இருக்கும். சில பேர் சொந்த வீடு கட்டி கூட போகலாம். வீடு கட்டுறவங்களுக்கு நல்ல லோன் கிடைக்கும், பேங்கில் லோன் கிடைக்கும். எல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து பிள்ளைகள் விஷயத்தில் மிகச்சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. புத்திர பாக்கியமாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். குறிப்பாக முருகப்பெருமானோட அருள் முக்கியமாக இருக்கும். அதில் பர்டிகுலர் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. சரியா நேர்களே? புனர்பூச நட்சத்திரத்தில் போயிட்டு வந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் போங்க, அல்லது குருவியோட நட்சத்திரம் வர அன்னைக்கு போங்க. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது மாதத்தில் ஒரு நாள் வரும். வளர்பிறை வர்ற அன்னைக்கு பார்த்து போங்க. நான் வேணால் அடுத்த வீடியோவில் வேணால் சொல்கிறேன், மிதுன ராசிக்கு வேணால் எடுத்து போடுறேன். வளர்பிறையில் இந்த நட்சத்திரங்கள் எப்போ வருதுன்னு பார்த்து போடுறேன். அந்த டயத்தில் போனீங்கன்னா நல்லாயிருக்கும். எப்போயுமே வந்து கோயிலுக்கு போகும்போது வளர்பிறை காலத்தில் போங்க. சரியா நேர்களே? இப்போ வந்து வளர்பிறை நேற்றுலேருந்து தரிசனம், சந்திர தரிசனம். சரியா? அமாவாசை முடிஞ்சு நேற்றுலேருந்து சந்திர தரிசனம். இன்றைக்கி வந்து நாலாவது நாள். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த வளர்பிறை காலத்தில் கோயிலுக்கு போகிறது வழிபாடு பண்ணுறது நல்லது. அதனால தான் பௌர்ணமி அன்னைக்கு எல்லா கோயிலையும் பூஜை பண்ணுறாங்க, நிறைவான பூஜை பண்ணுறாங்க. ஏன்னா வளர்புறையோட உச்சமே வந்து பௌர்ணமி தான். அதுக்கிட்ட தேய்பிறை ஆயிரும். அதனால் வளர்பிறை காலத்தில் வந்து கோயிலுக்கு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது வளர்பிறை அன்னைக்கு திருச்சீரலைவாய் போங்க, அந்த முருகப்பெருமானோட ஆசீர்வாதத்தை பொடி கும்பிடுங்க, நல்ல விதமாக இருக்குது. அடுத்து திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க வர ஜூலை 7ஆம் தேதி. சரியா? 7ஆம் தேதி கூட போகலாம். உலகமே வரும், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர் வருவாங்க. உங்களால் அன்றைக்கி போக முடியலன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு 40 நாளுக்குள்ளே போயிட்டு வாங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வாட்டர் பேபி முருகனுடைய அருளும் பரிபூர்ணமாக இருக்குது. நீங்கள் அந்த அவரோட அருளை தக்க வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க, திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு போகலாம். செவ்வாய்க்கிழமை போகலாம் அல்லது வியாழக்கிழமை போங்க. இல்லைன்னா குருவோட நட்சத்திரம் வர அன்னைக்கு போங்க. புனர்பூசம் ஏற்கனவே சொல்லிட்டேன், புனர்பூசம், பூரட்டாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் வர அன்னைக்கு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து அவர் வந்து உங்கள் ராசிக்கு உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க. இவ்வளோ நேரம் நல்ல விதமாக சொல்லிட்டு வந்தேன். ஆனால் உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா செவ்வாயோட சில நிலைப்பாடு சரியில்லை. உத்தியோகத்துக்கு போகிறவங்க இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கணும். உத்தியோகத்தில் தேவையில்லாத வம்பு வழக்கு வரும். உத்தியோகத்தில் யாருக்குமே வந்து ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, யாருக்கிட்டேயும் ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணாதீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக அரசு உத்தியோகத்தில், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, சுகாதாரத்துறையில் இருக்கிறவங்க, ஹெல்த் சென்டரு இது மாதிரி வேலையில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வாக இருக்கணும். பொதுவாகவே உத்தியோகத்துக்கு போகிறவங்க, அரசு உத்தியோகத்துக்கு போகிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். தனியார் உத்தியோகத்துக்கு போகிறவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக ஆண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரியா? ஆண் நண்பர்கள் வந்து உத்தியோகத்தில் வந்து நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு ஒரு காலத்துக்கு இருக்க வேண்டும். குரு ராசியில் இருக்கிற வரைக்கும் உத்தியோகத்துக்கு போகிறவங்க எச்சரிக்கையாக இருங்க. அடுத்து வந்து வெளிநாட்டு ஏற்கனவே சொல்லிட்டேன், வெளிநாட்டு உத்தியோகத்து போகிறவங்க நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அப்பா வழியில் சிறப்பாக இருக்கும். தகப்பன் வழி சொத்துக்கள் நல்லபடியாக கிடைக்கும். குடும்பத்தில் பாகப்பிரிவினை இருந்தால் அது நல்லபடியாக நடக்கும். அதுபோல் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அப்பா வழியில் சொத்துக்கள் கிடைக்கிறது நல்லபடியாக இருக்கும். தந்தை வழி உயில்கள் சொத்துக்கள்லாம் உங்கள் கைமாறும், அது நல்ல விதமாக இருக்குது. தந்தையோட அனுக்கிரகம் இருக்கும். சரியா? தந்தை வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவார். அப்பா வழி உறவு எல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லை. பாக்கியம் கை கொடுக்கும். சரியா நேர்களே? பாக்கியம் கை கொடுக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மிகச்சிறப்பாக இருக்கிறது. சரியா? பாக்கியம் தான் முக்கியம். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். பாக்கியஸ்தானம் வலுப்பெறணும். அதை வந்து குரு மிக சிறப்பாக இருப்பார். பொதுவாக குரு ராசியில் இருந்துட்டாருனாலே தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். சரியா? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் சொன்ன மாதிரி நல்ல நோய் நொடி இல்லாமல் இருப்பீங்க. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நல்லா பளிச்சுன்னு இருப்பீங்க. முகத்தில் ஒரு தேச்சாத்து இருக்கும். திடகாத்திரமாக இருப்பீங்க. அதே மாதிரி படிக்கிற மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். கல்வி அருமையாக வரும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு மிகச்சிரமமாக பார்க்கப்படுகிறது. தன்னை நல்லா சிங்காரிச்சுக்கிருவீங்க, அலங்காரம் பண்ணுவீங்க. இது இருக்கும், ஒரு தேவ குணம் இருக்கும், தெய்வீக குணம் இருக்கும். சரியா? தெய்வீக அம்சமற்றவரையா நீங்கள் அப்படிங்கிறாங்கல்ல, அது மாதிரி தெய்வீக அம்சப்பட்டவர்களாக இருப்பீங்க. சாந்தமாக இருப்பீங்க, நல்லா இருக்கும். காசு பணத்தோடு இருப்பீங்க, அலங்காரம் பண்ணிடுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுது. ராசியில் குரு வந்தார்னா சில நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா சில பேருக்கு என்ன உடம்பு வெயிட் போடும். சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா குரு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட கிரகம். வயிற்றுக்கு வாங்கி வாங்கி போட வைப்பார். சும்மா இருக்காது, கையும் வாங்கி சும்மா இருக்காது. எதனாச்சும் பார்க்குறதெல்லாம் வாங்கி சாப்பிடணும் போல இருக்கும். அப்படி சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும், உள்ளே போகிறதெல்லாம் உடம்பை பெருத்துரும். அதனால் சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க. உடல் சில பேருக்கு பருமன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக பார்த்துக்கோங்க. சில பேருக்கு கேஸ் ட்ரபிள் வரும், செரிமான பிரச்சனை இருக்கும். அதனால் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். வயிற்றுக்கு வேலை கொடுத்துடாதீங்க, கவனமாக இருங்க. சரியா? எதாக இருந்தாலும் அளவோடு சாப்பிடுங்க. அளவோடு சாப்பிட்றது நல்லதான். எப்பயுமே குறைவாக சாப்பிடணும். வயிறு முழுக்க சாப்பிடக்கூடாது, ஒரு முக்கால் வயிறுக்கு தான் சாப்பிடணும். சரியா நேர்களே? அப்படி சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. ஆலய திருப்பணிலாம் நல்லபடியாக நடக்கும். கோயில் கும்பாபிஷேகம், குடமுழுக்கெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதனால தான் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். குடமுழுக்கு நடக்க போகுது, அதை முன்னிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து அவர் வந்து தொழிலை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? தொழிலில் எந்த பிரச்சனையும் இல்லை. கொடுக்கல் வாங்கலாம் மிக நல்லாயிருக்கும். லாபமும் நல்லாயிருக்கும். சரியா? லாபம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். லாபம் வந்து இளைய சகோதர விஷயத்தில் நல்லாயிருக்கும். உடன் பிறந்த சகோதரர் நல்லபடி லாபம் கொடுப்பாங்க. மூத்த சகோதரர் இருந்தாலும் சரி, இளைய சகோதரன் ரெண்டு பேருமே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. விரயஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. 12ஆம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. என்ன அலைச்சலோட ஆதாயம் கிடைக்கும். எந்த அளவுக்கு அலையிறீங்களோ அந்த அளவுக்கு ஆதாயம் இருக்கும். நல்லா இன்னும் ரெண்டு ரெண்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ரெப்ரசன்ட் வேலை பார்க்குறவங்க, ஊர் சுற்றுறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஊர் விட்டு ஊர் போகிறவங்க, அலைஞ்சு திரிஞ்சு வேலைக்கு போகிறவங்க, ஆர்டர் எடுக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இவங்களுக்கெல்லாம் வந்து குரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அலைஞ்ச காலங்களுக்கு சொல்லுவாங்கல்ல, நடந்த கால்களுக்கு சீதேவி அப்படிம்பாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நடந்து அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல வருமானத்தை கொடுப்பாரு. குருநாளே தனகாரகம் தான், வருமானம் தான். ஸோ எந்த அளவுக்கு எஃபெக்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அவர் வந்து ராசிக்கு வந்து ராசியில் இருந்துட்டு 5, 7, 9 பார்க்குறாரு. எல்லாமே நல்ல இடம் தான். சரியா நேரில்? குடும்பஸ்தானத்துக்கு வந்து 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். அது ஒரு வகைக்கு நல்லா தான் இருக்குது. தொழில் உத்தியோகம் போடுறவங்க நல்ல குடும்பத்துக்கு வந்து பணத்தை கொடுப்பீங்க. அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. மூணாம் இடத்துக்கு வந்து அவர் வந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும், ஆமாம், மூணாம் இடத்துக்கு வந்து 7ஆம் இடத்தையும், மூணாம் இடத்துக்கு வந்து அவர் வந்து 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்ப்பார். அது நல்லதான். சரியா? நல்லா இருக்கும். ஒரு இன்டகிரேஷன் இருக்கும் குடும்பத்தில். கணவன் மனைவி இன்டகிரேஷன், லாபம் இருக்கும். இருவருமே சேர்ந்து ஒத்துமையாக வேலை வைப்பாங்க. சில இடத்துல பார்த்தா கணவன் மனைவி இருவருமே ஒரு தொழில் பண்ணுவாங்க. இருவருமே சேர்ந்து ஒரு இன்டகிரேஷனோட ஒற்றுமையாக தொழில் பண்ணுவாங்க. அங்கே அந்த தொழிலோ நிர்வாகத்திலே வந்து கணவன் மனைவியோட ரெண்டு பேரோட அட்டென்ஷன் இருக்கும். அவங்க ரெண்டு பேருமே அந்த இதை பார்க்குறது வந்து மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. அதுபோல் நாலாம் வீட்டு குடும்பம், வீடு, மனை இதில் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். எதிர்பாராத சில பேருக்கு வந்து வீடு மாறுற மாதிரி இருக்கும். பழைய வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு போவீங்க. வீடு கட்டி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். சரி, அந்த அமைப்பெல்லாம் அவர் கொடுப்பாரு.
சரியா? 4ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த அமைப்பு இருக்கும். இப்படி சில அமைப்புகள்லாம் காம்பினேஷனில் பலன் வரும். எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது. நிறைய பேர் வந்து குரு பயிற்சின்னு அப்படியே ஒப்பிச்சிருவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒப்பிச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு 4 பேர் உட்காந்து பேசிட்டு போயிடுவாங்க. அது வரல ஜோதிடம். குரு வந்து தான் கூட சேர்ந்த கிரகம், தன்னை பார்த்த கிரகம், தனக்கு சாரம் கொடுத்த கிரகம், இப்படி தான் பலனை கொடுப்பாரு. இடையில வேறு வக்கரமாகி 2ஆம் இடத்துக்கு போகிறார், அதிசாரம் எடுக்கிறாரு. ஸோ இதெல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. குரு அதிசாரத்தை பற்றிலாம் யாருமே பேச மாட்டாங்க. அவர் அதிசாரம் எடுக்கிறாரு. உங்கள் ராசிக்கு வந்தாலுமே அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5 வரைக்கும் கடகத்துக்கு போகிறாரு. அதுக்கு பிறகு தான் உங்கள் ராசிக்கு வராரு. ஒரு 9 நாட்கள் அதிசாரம் எடுத்துட்டு முன்னோக்கி போயிட்டு பின்னோக்கி வராரு. அதிசாரம்ங்கிறது என்ன? முன்னோக்கி போகிறது, வேகமாக போகிறது. சரி, ஓகே. எதுக்கு சொல்ல வரேன்னா, குரு பயிற்சி ஒரு வருஷத்துக்கு இப்படி தான் இருக்குன்னு யாரும் கன்சல்ட் பண்ணி சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து மிருகசிரிச நட்சத்திரத்தில் போவார். மிருகசிரிச நட்சத்திரம் வந்து மிதுன ராசிக்கு வந்து மத்தியம பலனை தான் கொடுக்கும். மிருகசிரிசம் 3 4 செவ்வாயோட நட்சத்திரம். சரியா நேரில் அதில் 3ஆம் பாதத்தில் போகும்போது பரவாயில்ல, 4ஆம் பாதத்தில் போகும்போது கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். கொஞ்சம் இது பண்ணுவார் அவர். சரியா? கொஞ்சம் வந்து மத்தியம பலனை தான் கொடுப்பார், ஒரு மந்த நிலையை தான் கொடுப்பார், தேக்கத்தை கொடுப்பார். அதுக்கடுத்து ராகு நட்சத்திரத்தை போவார், ஓரளவு நல்லா இருக்கும். ஏன்னா ராகு வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். திருவாதிரை 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்தில் போகும்போது 1ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் போகும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். அதுபோக ராகுவை பார்ப்பார் ஒரு காலகட்டத்தில். உங்கள் ராசியில் இருந்துட்டு 9ஆம் பார்வையில் ராகு பார்க்கும்போது திருவாதிரை நட்சத்திரத்தில் போகும்போது மிகச்சிறப்பான பலன்களை கொடுப்பாரு. ராகு மாதிரி கொடுப்பாரும் இல்லை, ராகு மாதிரி கெடுப்பாரும் இல்லை. அந்நேரம் ராகு கொட்டு கொட்டுன்னு கொட்டுவார். 9ஆம் இடத்துல இருக்கனால பாக்கியம் நல்லா இருக்கும். சரியா நேரில் அருமையான பலன்களை கொடுப்பாரு. கும்பத்தில் இருந்து ராகு வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. இப்படி தான் பலன்கள் மாறும். அடுத்து சுயசாரத்துக்கு வந்துடுவார். புனர்பூசம் 1 2 3 நல்ல அமைப்பு. புனர்பூச நட்சத்திரத்தில் போகும்போது நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு குருக்கு பயிற்சியில் வந்து கடைசி ஒரு 4 மாதம் நல்லாயிருக்கும். கடைசி 4 மாதம் நல்லாயிருக்கும். அடுத்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே நல்லாயிருக்கும். 2026 பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். இதுதாங்க ஜோதிடம். இதை தான் இப்படி தான் பிரித்து பிரித்து பார்த்து சொல்லணும். சரியா? சும்மா 10 50க்கு குரு வந்துட்டாருன்னா எல்லாத்தையும் கொடுத்துருவாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே அவர் எந்த சாரத்தில் போகிறாரு, அவர் சாரம் கொடுத்த கிரகம் எப்படி இருக்குது, மிருகசீரிச நட்சத்திரத்தில் போகும்போது செவ்வாயோட நிலைப்பாடை பார்க்கணும். சரி, அவர் உங்கள் ராசிக்கு வரும்போது செவ்வாய் வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல இருப்பார், கடகத்தில் நீசமாக இருப்பார். அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. 15 நாளைக்கு ஒரு பலனை கொடுப்பார். ஏன்னா செவ்வாய் வந்து சந்திரன் வீட்டில் இருக்கிறாரு, சந்திரன் வீட்டில் இருக்கிறார். சந்திரன் வந்து வளர்பிறை தேய்பிறைக்கு உட்பட்டவர். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும். இப்படி தாங்க பலன்கள் சொல்லிட்டே போக முடியும். இப்படி சொல்கிறதா இருந்தால் நான் ஒரு நாளைக்கு கூட பலன் சொல்லிடுவேன். மிதுன ராசிக்கு 9 கிரகங்களை வச்சு ஒரு நாளைக்கு நீங்கள் எப்படி எப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் அது கொஞ்சம் கணக்கு போடணும், கொஞ்சம் உள்ளே போய் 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 பார்க்கணும். உள்கடை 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 போயிட்டே இருந்தோம்னா கடவுள்னு ஒரு வார்த்தை வரும். எந்த அளவுக்கு உள்கடை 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 கடந்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு கடவுள்னு வந்துடும். ஒரு ஜோதிடரால் சொல்ல முடியும். அவன் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணணும், சரியா ஜாப் ஒர்க் பண்ணணும், இதெல்லாம் பார்க்கணும். இப்போ எனக்கு வர ஜாதகத்தில் இதெல்லாம் பார்ப்பேன் நான். என் ஜாதகத்துக்கு வரவங்களுக்கெல்லாம் நான் சாஃப்ட் காப்பியும் கொடுப்பேன், அந்த ஒர்க்கிங் சீட்டையும் அனுப்பிவிடுவேன். அவங்க ஜாதகத்தை எப்படி ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன், எப்படி ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்கேன், அந்த பலன்கள் எல்லாத்தையும் சொல்லுவேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்குலாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுவேன், அவங்களுக்கு தெரியும். இது மிதுன ராசியிலே நிறைய பேர் பார்த்துருக்கலாம். இப்போ இந்த வீடியோ கேட்குற நிறைய பேர் கூட என்கிட்ட தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்த்துருக்கலாம். அவங்களுக்கு நான் எப்படி ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்கிறேன், எப்படி பலன் சொல்லியிருக்கிறேன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதே மாதிரி தான் பேசுவேன்.
தனிப்பட்ட முறையில் கோச்சாரத்துக்கு ஒரு பலனுக்கு ஒரு மாதிரியாக பேசுகிறது, அப்புறம் வந்து உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டு உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கும்போது ஒரு மாதிரியாக பேசுகிறது, அப்படிலாம் கிடையாது. ஒரே பேச்சு தான், ஒரே சிந்தனை தான். Originalities never failed. தனித்தன்மை தோற்று போகாதையா, நீ தனித்தன்மையோடு இரு, உனக்கு கிடைக்க வேண்டியது எப்போனாலும் கிடைக்கும். சரியாண்ணே? நான் பொதுவாக சொல்கிறேன், மிதுன சேர்ந்த அனைவருக்குமே 10 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் இருக்க எல்லாருக்குமே வந்து கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கிரகங்கள் வந்து தான் இருக்கிற நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைவோ கொடுக்கும், அவ்வளோதான். ஸோ குரு மிருகசீர நட்சத்திரத்தில் போகும்போது சில நிபந்தனைக்கு உட்பட்டு சில பலன்களை கொடுப்பாரு. திருவாதிரை ஓகே, புனர்பூசம் ஓகே, இப்படி தான் பிரித்து பிரித்து கொடுப்பாரு. சரியா நேர்களே? உங்கள் ராசியில் 9 பாதம் இருக்குது. அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் போவார். இதில் வேறு அதிசாரம் போயிட்டு பின்னோக்கி அடிப்பார், வக்கரம் அடைவார், இதெல்லாம் இருக்கும். இதில் முன்ன பின்ன போயிட்டு வந்தாலுமே அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 மாதத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். இந்த அதிசாரம் வக்கரத்தில் ஒரு 3 மாதம் போயிடும், 9 மாதம் நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா நேர்களே? இப்படி தான் ப்ரிடிக்ஷனை வந்து குருவால் வந்து உங்களுக்கு பின்னப்படுகிறது. குரு கொடுக்குற அமைப்பு இப்படி தான் இருக்கும். இதை வந்து முழுமையாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு யாரோட தயவு இருக்கும்னா புதன் தயவாக இருக்கணும். ராசிநாதன் உங்கள் குடும்ப தலைவன் புதன் வந்து நல்ல நிலைமையில எப்போல்லாம் இருக்காரோ அப்போ வந்து குருவுடைய கான்ட்ரிபியூஷன் நல்லபடியாக இருக்கும். குருவுடைய கான்ட்ரிபியூஷன் இல்லை, எல்லா கிரகத்துடைய கான்ட்ரிபியூஷனும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா புதன் நல்ல நிலைமையில இருக்கணும். சரியா நேர்களே? ஏன்னா புதன் தான் உங்களுக்கு வந்து அட்ரஸ், பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் வந்து அவர் தான். உங்களை நேரடியாக தொடர்பு கொள்ளணும்னா புதனை தான் தொடர்பு கொள்ளணும். ஏன்னா அவர் தான் ராசிநாதன், குடும்ப தலைவன். ஸோ புதன் இப்போதைக்கு நல்ல நிலைமையில தான் இருக்கார். அது ஏற்கனவே வீடியோ ஆரம்பத்தில் சொல்லிட்டேன். இதுக்காக தான் போதி ஜோதிடத்தில் அப்பப்போ நான் ரிவர்ஸ் பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். நிறைய பேர் நினைப்பாங்க, என்னடா இவர் வீடியோ நிறைய போடுறாரு அப்படிம்பாங்க. நான் போகிறது எதுக்குன்னா அந்தந்த நிலைப்பாடுக்கு ஏற்று சொல்லுவேன். ஏன்னா ஒரே நாளில் உங்களுக்கு வந்து பலன் சொல்ல முடியாது. நாளைக்கு எப்படி இருக்குன்னு நாராயணனுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. சரியா? நாளும் பொழுதும் மாறிக்கிட்டே இருக்குது. சந்திரனுடைய நிலைப்பாடு மாறிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி சந்திரன் வந்து பரணியில் இருக்கிறாரு, ராசி 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தான். நாளைக்கு வந்து நாளை மறுநாள் வந்து இங்கே வந்துடுவார், 12ஆம் இடத்துக்கு வந்து குருவோட சேருவார். குருச்சந்திர யோகம் தான், நல்ல அமைப்பு தான். ஆனால் குடும்பத்தில் செலவு இருக்கும். நாளை மறுநாள் இன்றைக்கி 3ஆம் தேதி, 3ஆம் தேதியும் குடும்பத்தில் கொஞ்சம் செலவு இருக்கும், சுப செலவு தான் இருக்கும். குடும்பத்தில் ஏதோ செலவு பண்ணுவீங்க, அம்மாவுக்காக செலவு பண்ணுவீங்க, சரியா? இல்லைன்னா பெண்களுக்காக செலவு பண்ணுவீங்க. இப்படி ஏதோ ஒரு செலவு இருக்கும். இந்த ஒரு பலனை சொல்லிட்டேன் நான். 3ஆம் தேதி, ஏப்ரல் 3ஆம் தேதி இப்படி தான் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 2 கூட 12ஆம் இடத்துல 7 4 கூட கூட சேர்ந்துருக்கிறாரு. தாய்க்கோ இல்லைன்னா மனைவிக்கோ ஏதோ வேலை வாங்கி, தாய்க்கோ இல்லை மனைவிக்கோ ஏதோ செலவு பண்ணுவீங்க. குடும்பத்தில் வீட்டில் இருக்க மனைவிக்கோ இல்லைன்னா அம்மாவுக்கோ ஒரு செலவு வரும். அது சுப செலவாக இருக்கும். எப்படி இருக்கும்? ஏதோ அம்மாவுக்கு ஒரு பொருளை வாங்கி கொடுப்பீங்க, மனைவிக்கு ஒரு சேலை சட்டை வாங்கி கொடுப்பீங்க, இல்லைன்னா அவங்க ஏதோ ஒரு செலவு, ஒரு பணத்தை கேட்பாங்க, பணத்தை கொடுப்பீங்க. இப்படி ஏதோ ஒரு செலவு தான் வரும். இப்படி தாங்க ப்ரிடிக்ஷன் போகும். சரியா? ப்ரிடிக்ஷனை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். மிதுன ராசிக்கு வந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். சரியா நேர்களே? Not only for குரு, மற்ற 8 கிரகத்தை எடுத்தும் பேசலாம். 8 கிரகங்கள் எப்படி மிதுன ராசிக்கு எந்தெந்த வீட்டில் இருந்து எப்படி எப்படி ஆக்ட் பண்ணுது, அந்த கிரகம் எந்தெந்த கிரகத்தோடு தொடர்பு கொள்ளுது, எப்படி அது பாதசாரத்தில் போகுது, இதெல்லாம் எடுத்து போட்டோம்னா போய்கிட்டே இருக்கும். வேத ஜோதிடம் வந்து ஒரு கடல். சரியா? இது ஜோதிடத்தை வந்து சொல்கிறதுக்கே, ஜோதிடத்தை படிக்கிறதுக்கே 3 பேருமே எடுக்கணுங்கிறாங்க. வேத ஜோதிடத்தில் ரிஷிகள் சொல்லியிருக்கிறாங்க, ஜோதிடத்தை ஒரு மனிதன் கற்றுக்கிறதுக்கு 3 பேரையும் எடுக்கணுமா, 360 வருஷம் எடுக்கணுமா. 360ங்கிறது கற்பனையில் கூட பார்க்க முடியாது. சரியா? ஏதோ தெரிஞ்சதை சொல்கிறோம். சரியா? இல்லை, இதில் இன்றைக்கி யூடியூப்பில் அப்படியே போடுறாங்க. யூடியூப்பில் இன்றைக்கி போடுற வீடியோலாம் பார்த்தா பயமாக இருக்குது. சில பேர் ஜோதிடம் சொல்கிறேன்னு ஏதோ கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கிரகத்தை பற்றி பேசுறது கிடையாது, நட்சத்திரத்தை பற்றி பேசுறது கிடையாது, பாதசாரத்தை பற்றி பேசுறது கிடையாது, திக்பலம் சட்பலத்தை பற்றி எதுவுமே பேசுறது கிடையாது. ஏதோ உங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வராரு, அவரால் நீங்கள் பணக்காரனாயிருவீங்க, ஏதோ ஒரு கதை.
ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு அப்படியே போடுறது. உங்களை பரபரப்பாக வச்சுக்கணும், நீங்கள் பரபரப்பாக பார்க்கணும். சரியா? அப்படி போயிருச்சு இன்றைக்கி. சரியா? எல்லாமே இன்றைக்கி வந்து ஒரு விளம்பர மோகத்தில் தான் போயிட்டுருக்கு. நான் யாரும் கிரிட்டிசைஸ் பண்ணலை. ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற பாதை நல்ல பாதமாக இருக்கணும். எப்பொருள் யார் யாராக கேட்பேனோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவது. சரியா நேயர்களே? எல்லாத்தையும் பாருங்கள், குணத்தையும் பாருங்கள், குற்றத்தையும் பாருங்கள். குணம் நாடி குற்றம் நாடி அதில் மிக நாடி மிக்க குழல். வாழ்த்துக்கள் நேயர்களே. குரு பயிற்சி வாட்டவர் மேபி நல்லா தான் இருக்குது. நான் தொடர்ந்து வீடியோ போடுறேன். எல்லாம் வல்ல இறைவன் அந்த அகிலாண்டுகுடி பிரம்மாண்ட நாயகன் முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகனோட அருள் மிதுன ராசி கிடைக்கட்டும். முருகன் அருளாலும் குடும்பத்தில் சந்தோஷம் பொறுக்கட்டும். எல்லா வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.